கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிற தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 50ஆம் சங்கீதம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்பதாக. உங்க வாழ்க்கையில ஆபத்து வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது, வியாதி வரும்பொழுது, பிசாசின் போராட்டம் வரும்பொழுது இயேசு சொல்லுகிறார், உங்களை பார்த்து என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்பதாக. நீங்கள் இயேசுவை கூப்பிடும் பொழுது தான் அவர் உங்களை விடுவிப்பார். இயேசுவை கூப்பிடாம ஒரு நாளும் விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. சங்கீதம் 107:20 சொல்லுகிறது, அவர் வார்த்தை அனுப்பி அழிவிலிருந்து நம்மளை தப்புவிக்கிறார். இயேசுவை வார்த்தையின் வல்லமை உண்டு, அவருடைய வார்த்தையிலே ஜீவன் உண்டு. இயேசுவை கூப்பிடுகிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் இயேசு இறங்கி வந்து அவர்களை விடுவிப்பார். இந்த வார்த்தை யாரெல்லாம் நம்புகிறீர்களோ, விசுவாசிக்கிறீர்களோ, இயேசுவை கூப்பிடுங்க. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று என் அருமை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் இயேசுவை கூப்பிடுங்க. அவரே இறங்கி வந்து உங்கள் பிரச்சனைகளிலிருந்து, உங்கள் போராட்டத்திலிருந்து இயேசு உங்களை விடுதலையாக்குவார். கர்த்தர் இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.